Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா இஞ்சி சட்னி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எப்பவும் போல் நம்ம இட்லி தோசைக்கு சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி வெரைட்டியாக செய்வோம். ஆனால் இன்றைக்கி வித்தியாசமாக இஞ்சி வச்சு இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான சட்னிங்க. நல்லா டைஜஷனுக்கு உதவி செய்யும். நல்லா இம்யூனிட்டி பவர் அதிகரிக்க இந்த சட்னி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு இஞ்சி சீவி வச்சுருக்கேன், தோல் சீவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சிலையும் காரம் இருக்கும். நான் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பத்த தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடுங்க. நல்லா இது முழுசாக ஆறி வரட்டும். இது நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிக்சி சாரில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் இல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட எது இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம சட்னி தாளிச்சதவை சட்னியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இஞ்சி சட்னி, ஹெல்த்தியான இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சின்ன பசங்கக்கிட்ட கூட கொடுத்து பாருங்கள், சட்னி சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாஃப்டான இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இதோட டேஸ்ட்டு. இது துவையில கூட வச்சு சாப்பிட்லாம், ரைஸ் கூட டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நிறைய ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.